இப்ப நம்ம யாரை சந்திக்க போறோம் தெரியுங்களா?
வணக்கம். ம்
நம்ம தமிழகத்திலேயே கலக்கி கொண்டு இருக்கும் இரு ஜோடிகளை தான் நம்ம இப்ப சந்திக்க போறோம்.
ஆ பார்க்க போகிறோம். ம்
யூடியூப்பை ஓபன் பண்ணாலே அவங்க முகம் தான் வருது.
ம் ம் ஆ
அதனால நம்ம இப்ப அவங்கள என்ன பண்ண போறோம், சந்திக்க போறோம்.
போகிறோம்.
சரிங்களா?
ம்
இப்ப அவங்க கிட்ட ஒரு பேட்டி எடுக்கலாம். Welcome, உட்காருங்க. வணக்கம்
வணக்கம் வணக்கம். ஆ அவங்க.
மேடம், சோபால உட்காருங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இப்படி கலக்கி கொண்டிருக்கிறீங்க தமிழ்நாட்டிலே? உங்களோட முயற்சிக்கு ரொம்ப இது, அந்த அதுக்கெல்லாம் எப்படி டைமிங் எடுத்துக்கிறீங்க, எந்த மாதிரி?
டைமிங் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, நாங்கள் எப்போவுமே கிளம்பி வ கிளம்புவோம். கிளம்புனா லேட் ஆயிரும். லேட்டானால் கொஞ்ச நேரம் நாங்கள் எடுக்க எடுக்கலான்ட்டு வருவோம். கேமரா எடுத்துகிட்டு வருவோம்.
சரிங்க.
வரும்போது எங்கள் பேரன் அழுவான், எந்திரிச்சு போயிடுவேன்.
ஆ சரிங்க. சரி
அப்புறம் அவன் அவனை பார்த்துட்டு வரும்போது ரிட்டனு எடுக்கும்போது லேட் ஆயிரும். நைட் எப்படி இருந்தாலும் பன்னெண்டு ஒரு மணி வரையிலும் எடுப்போம்.
சரி
அதுக்கு பின்னால் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதே.
சரி. அப்படிங்களா மேடம்?
மேடம் மேடம் சார் ஆம்பளை
நீங்க சொல்லுங்க சார்.
சார்.
மாதிரியே இருக்கோம்ல மேடம்.
ஆ
முதல்ல என்ன நான் ஜென்ஸா இருக்கேனா மேடம்?
சூப்பரா இருக்கீங்க, ஜென்ஸ் மாதிரியே இருக்கீங்க.
சூப்பராக இருக்கிறேன்,
அம்மா அம்மா சொல்லுங்க, நீங்க ஆம்பளை மாதிரியே இருக்கிறேன்.
சூப்பராக இருக்கிறீங்க. ஆம்பளை மாதிரியே இருக்கிறீங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்களை சந்திச்சதுல எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எங்களை தமிழ்நாடு பூராமே உங்க சேனல்ல பார்க்க போறாங்க அப்படிங்கும்போது இந்த த வணக்கம் தமிழ்நாடுக்கு நாங்க வந்து நன்றி சொல்லணும்னு வந்திருக்கோம்.
ஆ
ரெண்டாவது எங்களுடைய வேலை பளுவிலையும் நாங்க வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நீங்க கூப்பிட்ட உடனே நாங்க வந்துட்டோம். இருந்தாலும் நாங்க வீடியோ எடுக்கிறத பத்தி நீங்க கேட்டிருந்தீங்க.
சரி,
ஸோ வீடியோ எடுக்க சொல்லுங்கள்.
வீடியோ வீடியோ எடுக்கும்போது எங்களோட நிலைமை என்னன்னு தெரியுங்களா?
எப்படி?
நாங்க கேமராமேன் ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு அக்கா இருக்காங்க, சாந்தி அக்கான்னு.
சரிங்க
அவங்கள வந்து நாங்க கூப்பிட்டுருவோம் ஃபர்ஸ்ட் ஒரு பத்து மணிக்கு, அதாவது காலையில பத்து மணிக்கு நாங்க கூப்பிட்டுருப்போம்.
சரிங்க
அவங்க வந்து சேர்றதே மதியானம் பன்னிரெண்டு மணி.
சரிங்க
இப்படி பன்னிரெண்டு மணிக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க மேடம்
மேடம்
சரிங்க
நம்ம ஜானகி மேடம் என்ன பண்ணுவாங்க, பையனை கூப்பிட போறேன்னு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க பேரனை.
சரிங்க
அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நான் உட்காந்துட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் வேட்டி சட்டையெல்லாம் கட்டி ரெடியா இருக்கும்போது கேமராமேனோட பேத்தி வந்து வந்துருவாங்க.
சரிங்க
இப்படி பொழுது போயிருங்க.
சரி
ஒரு ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல தோசை ஊத்தணும், இட்லி ஊத்தணும், பூரி எல்லாம் பண்ணணும். இல்லைன்னா வீட்டுக்காரர் விடுவாங்களா?
விட மாட்டாங்க.
இதெல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுவோம் நாங்க, திருப்பி அதையெல்லாம் போட்டுட்டு அப்படியே வரும்போது நைட்டு பதினோரு மணி ஆயிரும்.
சரி சரி. அப்படிங்களா?
ஆமா,
ரொம்ப ரிஸ்கான வேலை தான், இருந்தாலுமே ரொம்ப கலக்குறீங்க.
பன்னிரெண்டு மணிக்கு எடுப்போங்க வீடியோ.
அப்படிங்களா?
ஆமா, ஐயோ
பன்னெண்டு மணி பகலா நைட்டுங்களா?
ஓ நைட்டு தாங்க,
நைட்டு பன்னெண்டு
நைட்டு பன்னெண்டு மணி.
நைட்டு பன்னெண்டு மணி ஆயிருங்க.
மணிக்குங்களா?
நைட்டு பன்னெண்டு
ஆமாங்க,
அந்த கும்மாளம் கச்சேரி தாங்க எங்க பன்னெண்டு மணி.
மணி வரல இருப்பேன்.
அப்படிங்களா?
நைட்டு பன்னெண்டு மணி
கும்மாளம் கச்சேரினாலே
கும்மாளம் சரி.
வரைக்கும் பா.
யூடியூப் ஓபன் பண்ணாலே உங்களோட முகங்கள்
ஆ.
ம்
தாங்க வருது.
ம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பேட்டி எடுக்கிறதுக்கு.
ரைட்டு. சரி.
ரொம்ப நன்றிங்க.
ஆ நாங்க பாத்தீங்க அப்படின்னா
இன்னும் கலக்குங்க நல்ல முறையா.
ம்.
நிறைய வீடியோல சூப்பர் சூப்பரா பண்ணிருக்கோம். அதெல்லாம் பாத்தீங்களா?
எல்லாம் பார்த்தங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இனி இனி சூப்பரா பண்ணுங்க, சரிங்களா?
பார்த்தாச்சு. என்ன என்ன சூப்பராக போகும்.
இனி சூப்பரா பண்ணுங்க.
ம்.
நாங்க ஆத்துக்கெல்லாம் போயிருந்தோங்க.
ஆமா, ஆத்துல பார்த்தங்க வீடியோ. அதெல்லாம் எப்படிங்க ஆத்துல எடுத்தீங்க?
நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கே.
சூப்பராக.
அது எப்படி எடுத்தீங்க?
அந்த அந்த வீடியோ எடுக்கும்போது பட்ட ஒவ்வொரு துளி நினைவுகளையும் மேடம் சொல்லுவாங்க.
அப்படிங்களா?
ஆ, அது எடுக்கும்போது ஆத்துக்குள்ள அப்படியே கால் வச்சு என் பேரை வந்து வரன்ட்டு வருவான்.
சரிங்க,
அவனையும் சமாளிச்சுட்டு அங்கேயும் பார்த்துட்டு அப்படியே பார்த்து பார்த்து தான் போட்டான்.
ம்.
அவன் தண்ணியில் விழுந்துருவானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து எங்கள் ஹஸ்பண்டு அப்படியே பிடிச்சி இழுப்பார் கையை.
சரி. ஆ, அப்படிங்களா?
ஆமாம். அப்புறம் அவரு நான் அப்படியே ஜோடியாக ரெண்டு பேரும் அப்படியே ஒரு பாட்டு பாடுறதாங்க.
ம்.
பார்த்துட்டு ஏ நல்லா இருக்குங்களா?
சூப்பரா இருந்ததுங்க அந்த வீடியோ. பார்த்தோம். மக்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஏரியாவா இருந்தது, நல்லா இருந்தது.
சரி
அதே மாதிரி கொண்டு வாங்க, நல்லா சூப்பரா நீங்க ஜெயிச்சிருவீங்க.
சரி.
கும்மாளம் கச்சேரி அப்படின்னு நாங்க அதை எடுத்துக்கிட்டதே மக்கள் எல்லாம்
ம்
கும்மாளம் கச்சேரிங்களா?
பார்க்கணும். ஆமாங்க.
சூப்பரா சூப்பரா பேர் வச்சிருக்கீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்க சேனலை ஓபன் பண்ணாலே கும்மாளம் கச்சேரியா தான் இருக்கு. நல்லா போகுது. நீங்க நல்லா பண்ணுங்க.
அம்மா எங்களை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கம்மா.
ம் சொல்லுங்க. பாட்டியெல்லாம் பார்க்குறீங்கல்ல எங்கள் வீடியோவை?
அவங்க வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆம்பளை வேஷம் நல்லா இருக்குது.
அப்படியா? ஆம்பளை
ஆம்பளை நல்லா இருக்குது. பொம்பளை வேஷம் நல்லா இருக்குது.
அம்மா நீங்க சொல்லுங்க.
ஆம்பளை வேஷம் நல்லா இருக்கு,
சூப்பர் ஆம்பளை
ஆ
சூப்பராக போகுது.
சூப்பராக போயிட்டு இருக்குது.
ம்.
நீங்க எல்லாருமே அதான் பாத்துட்டு இருக்கீங்க.
ஆ,
ம், அதான் பார்க்குறேன்.
ஒரு ஜாலிக்காக நாங்க போட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அது மாதிரி பழைய
பொம்பளையும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
பாடல்கள் எல்லாம் வந்து கே கேட்டாங்கன்றக்காக நாங்க போட்டுட்டு இருக்கோம்.
ம் பழைய நினைவுகள் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம். ம்.
பழைய
அதெல்லாம் உங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்து ஒரு என்ஜாய் பண்ணுங்க.
ம் பண்ணுறோம்.
ம்.
ஆ
அந்த ஆத்துல பாடினீங்களே அந்த பாட்டு, பாட்டுக்கு பாட்டு எடுத்தேன் நான்
ம்.
பாட்டை நானே பார்க்கறது.
பாடுவது கேப்பாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
சூப்பராக இருந்துச்சு ரெண்டு பேரும்.
சூப்பரா இருந்ததுங்க பாட்டு.
ஆனால் ரெண்டு பேரும் பாடுனது சூப்பராக இருந்துச்சு.
ஆ இருந்துச்சு.
சூப்பர். இந்த மாதிரி உங்க குரல் ரொம்ப சூப்பரா இருக்கு மேடம்.
சூப்பர்.
ஆமாம்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
நான் அப்பப்ப பாடுவேங்க.
ம்.
அப்படிங்களா?
ஆ, அப்பப்ப பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாடுவேன் நான்.
இல்லை இல்லை, ரெண்டு ரெண்டு பேர்த்துமே சூப்பராக இருந்துச்சு.
சரி சரி, சந்தோஷம் எங்களுடைய.
சரி, நல்லா இருக்கு.
இல்லை, பாட்டெல்லாம் சூப்பராக போகுது.
உங்களை சஞ்ச சந்திச்சதுக்கு இன்னும் ரொம்ப நல்லா பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
உங்க திறமைக்கு தமிழகத்திலேயே வந்து எல்லா சேனல் டிவிக்காரங்க எல்லாருமே உங்களை கூப்பிடுவாங்க.
ம்
நல்லா வந்து நல்ல முறையாக பண்ணுங்க. உங்களை சந்தி ஒரு கிஃப்ட் ஒன்று அன்பளிப்பாக தர்றோம். Thank you.
Gift.
கொடுங்க.
ஆ பாட்டி அவங்க எவ்வளவு பாசத்தோட கிஃப்ட் கொடுக்குறாங்க.
ஆ ம் பாட்டிங்க உங்க டான்ஸ் ரொம்ப பிடிச்சதாமா.
பாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம கும்மாளம் கச்சேரி பிடிச்சிருக்கிறதுன்னு கொடுக்குறீங்க.
பிடிச்சது.
ஆமா.
ஐயோ சந்தோஷமா இருக்கு.
குமாரங்க.
ஐயோ உங்களோட ஆசீர்வாதம் இருந்தா போதும்.
ஆ.
ஆ
ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஆசீர்வாதம் அப்படிதான் அப்படிதான்.
ஆ
ரொம்ப சந்தோஷங்கம்மா, நாங்க வரோம்.
நன்றி. ஆ.
நன்றி. அப்படி.